ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த மாயாவோட புயல் வரும்போது ஆடாமல் அசையாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து ஆழமாக சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்த ட்ராமாவோட ரகசியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் வந்து நிச்சயம் புத்தி இருக்கணும். நிச்சயம் இது வந்து ஒரு ட்ராமா தான் அப்படின்னு அந்த நிச்சயம் இருக்கும் போது தான் இந்த மாயாவோட புயல் வரும். இந்த மாயாவோட புயல் உள்ளேயும் வரும், வெளியிலேருந்தும் வரும். எப்படி வந்தாலும் சரி, அது வந்து அதை வந்து ஜெயிக்கிறதுக்கான, அந்த புயலை வந்து கடந்து போகிறதுக்கான வழி வந்து இது வந்து ஒரு ட்ராமான்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் அந்த நிச்சய நம்பிக்கை வந்து இருக்கணும். இங்கே என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே வந்து ஒரு ட்ராமா தான். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறதுனால எந்த ஒரு ஒரு முன்னேற்றமும் ஏற்படாது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இதில் வந்து நிச்சயம் வேணும். குழந்தைங்களாகிய நீங்கள் வந்து தெய்வீக குணங்களில் ரொம்ப முக்கியமானது இது. அது என்னன்னு தெரியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அது என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, இது வந்து என்னென்னா புன் சிரிப்பாக இருக்கிறது. எப்பயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போது, அதாவது சத்தம் போட்டு சிரிக்கிறது, ரொம்ப கத்தி சிரிக்கிறதெல்லாம் வந்து அது தெய்வீக குணங்கள்லாம் கிடையாது. அதனால் புன் சிரிப்பாக மென்மையாக வந்து சிரிக்கணும். அந்த தேவதைகளோட அந்த படங்களெல்லாம் நம்ம பார்க்கும் போது, அந்த சிலைகள்லாம் பார்க்கும்போது அவங்களோட உதடில் வந்து ஒரு புன் சிரிப்பு இருக்கும், அந்த கண்ணுலேயும் அந்த சிரிப்பு இருக்கும். சில பேர் வெளியில் மட்டும் சிரிப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க உண்மையிலேயே குஷியாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அது இருக்க முடியாது. அதனால் பாபா சொல்கிறாங்க, தேவதைகள் வந்து உள்ளேயும் சிரிப்பாங்க, வெளியிலையும் புன் சிரிப்போடு இருப்பாங்க. அதற்காக பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அதை எப்படி செக் பண்ணலான்னா, யாராவது உங்களை நிந்தனை பண்ணுறாங்க அப்படின்னா கூட அந்த சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தெரிஞ்சிக்க முடியும் நீங்கள் உள்ளேயும் குஷியாக இருக்கீங்க. விடுபட்டு இருக்கணும் மெயினாக. அதாவது இந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த உடலில் இருந்தாலும் இதுலேருந்து விடுபட்டு ஆத்மாவாக இருக்கணும். ஆத்மான்னு உணர்ந்தாலே எல்லாத்துலேருந்தும் விடுபட்டுடலாம். அப்புறம் அப்பாவோட நினைவு, அந்த நினைவில் அவரோட நினைவில் இந்த உலகத்திலே இல்லாமல் அவரோட நினைவிலே இருக்கும் போது தான் ஆத்மாவுக்கு சக்தியும் இருக்கும், இந்த உலகத்தில் எல்லாமையும் நம்ம இருப்போம்.
அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எல்லையற்ற தந்தை வந்து உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்காரு. உங்களோட லௌகீக தந்தை வந்து அவருக்கு நாலஞ்சு குழந்தைகள் இருப்பாங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்துக்க முடியுமான்னு கேள்விக்குறி தான். ஆனால் வந்து இங்கே எல்லாருமே, இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பரம்பிதா பரமாத்மாவோட குழந்தைகள், எல்லாருமே ஆத்மாக்கள். அப்படின்னா சகோதர சகோதரர்கள் தான் முழு உலகமும். பிரதர்ஹுட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி பிரதர்ஹுட்டுன்னு யாருக்கும் தெரியல. எல்லாம் எல்லாருமே சரீரத்தோட கனெக்ட் பண்ணுறாங்க. சரீரமாக நினச்சா எல்லாருக்கும் தாய் தந்தை தனியாக இருப்பாங்க. ஆனால் ஆத்மா தான் நம்ம அப்படின்னு அந்த உணருதல் இருக்கும் போது தான் எல்லாருமே என்னோடய சகோதரர்கள் தான் அப்படின்னு அந்த ஃபீலிங் வந்து வரும். அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, இது வந்து ஒரு எல்லையற்ற ஒரு நாடகம். இந்த நாடகத்தில் யார் மீதும் எந்த ஒரு பிழையும் கிடையாது, யாருக்கிட்டேயும் எந்த தப்பும் கிடையாது. ஏன் இந்த மாதிரி பாவ ஆத்மாக்கள் ஆகுறாங்க அப்படின்னா அது ட்ராமாவில் இருக்குது. அந்த மாதிரி கீழே இறங்கி தான் ஆகணும். நிறைய பேர் ஏன் சத்தியுகம் திரேதாயுகம் அது மட்டும் இருந்தாலே போதுமே, அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்திருக்கலாமே அப்படின்னு. ஆனால் பாபா உண்மை என்னென்னா, கீழே நம்ம இறங்குனா மட்டும்தான் அந்த மேலே ஏறணும்னு அந்த இதுவே வரும். இல்லைனா எப்பயுமே ஒரே மாதிரி ஸ்டெடியாக இருந்தால் அது வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது இந்த ட்ராமாவோட விளையாட்டு. கீழே இறங்கணும், அதுக்கப்புறமேட்டு திரும்பவும் முயற்சி பண்ணி மேலே ஏறணும். இப்போ வந்து நம்ம மேலே ஏறக்கூடிய டைம். அதனால தான் பாபா வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, இது வந்து ஒரு சிருஷ்டி. இந்த சிருஷ்டியை பற்றி நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டு, சில பேர் வந்து ரொம்ப இதுவாக கேள்வி கேட்பாங்க, ஏன் வந்து இறைவனோட குழந்தைகள் எல்லாருமே இறைவனோட குழந்தைகள் அப்படின்னா ஏன் ஒரு சில பேர் மட்டும் சத்தியுக திரேதாயுகத்தில் வராங்க, சில பேர் வந்து வராமல் இருக்காங்க அப்படின்னா, அப்பா வந்து சொல்கிறாரு, இதுக்கு வந்து நீங்கள் என்ன புரிய வைக்கணும்னா, இது வந்து அனாதியான ஒரு ட்ராமா. இதில் வந்து எல்லாமே ஆல்ரெடி உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன் நீங்கள் வந்து பக்தி மார்க்கத்தில் இறைவனை வந்து கூப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா கூட இறைவனால் அப்பாவால் வர முடியாது கீழே. அவருக்குன்னு இந்த ட்ராமாவில் ஒரு பாகம் இருக்குது. அவர் தான் மெயின் ஹீரோவே, இந்த ட்ராமாவோட ஹீரோவே அவர் தான். டைரக்டராகவும் இருக்கார், எல்லா பார்ட்டியும் பண்ணுறாரு. அவருக்கே அவர் பாட்டு வரும்போது தான் அந்த பாட்டை எடுத்து நடித்து இந்த மாதிரி இப்போது ஞானத்தை வந்து சொல்லி புரிய வைக்க முடியும். அப்போது இந்த மாதிரி ஏன் நடக்குதுன்னு இப்போது வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? இது வந்து ஒரு ட்ராமா, இது வந்து எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு.
இதை யார் ஃபிக்ஸ் பண்ணால் அந்த மாதிரி வந்து நம்ம அந்த கேள்விக்குள்ளே நம்ம போகக்கூடாது. இது வந்து எல்லாமே வந்து ஒரு உருவாக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் இது வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம், இவங்க மட்டும்தான் ஃபிக்ஸ்டு ஆகியிருக்காங்க. அந்த தர்மத்தில் இருக்கவங்க தான் வந்து அந்த தர்மம்னா அது ஆதியிலேருந்து வரவங்க, அவங்க தான் வந்து மீண்டும் திரும்பவும், ஏன்னா அதுதான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அந்த முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் அவங்க தான் மீண்டும் இந்த ஞானத்தை வந்து எடுப்பாங்க. அவங்களுக்கு தான் இது வந்து புரியும், இது சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உணர ஆரம்பிப்பாங்க. புரிஞ்சிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் அந்த உணர்வு மனசார வந்து உணரணும். ஆமாம், நம்மலாம் தேவதையாக வாழ்ந்திருக்கோம், மீண்டும் நம்மளை வந்து சார்ஜ் பண்ணி திரும்பவும் தேவதையாக மாற்றிட்டுருக்காருன்னு அந்த உணர்வு வந்து இருக்கணும். யாருக்கு இருக்குன்னா அந்த முதல் நம்பரில் நடித்தவங்க தான் இந்த ட்ராமாவில். அப்போ வந்து மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கும் போது மற்ற மற்ற தர்மங்களில் இருக்கவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை மட்டும் ரொம்ப ஆழமாக டீட்டெயில்டாக சொல்லாமல், இந்த ட்ராமாவை பற்றி சொல்லாமல், மெயினாக வந்து அவங்களுக்கு பாபா சொல்கிறாங்க, சிருஷ்டி சக்கரத்தை பற்றி சொல்லி புரிய வைங்க. இந்த சிருஷ்டி சக்கரம், அதாவது இது வந்து இந்த ட்ராமா வந்து அஞ்சாயிரம் வருஷம், இதில் எல்லா தர்மமும் வருது. ஆனால் வந்து இப்போது தேவி தேவதா தர்மத்தில் இருந்தவங்க தான் வந்து எல்லா தர்மத்துக்கும் போயிட்டாங்க. இங்கே தர்மம் வந்து நிறையா இருக்குது, நிறைய, அதாவது தர்மம்னு சொல்ல முடியாது, அது மதம், நிறைய மதங்கள் இந்த மாதிரி நிறைய இப்போ வந்து உருவாகிட்டே இருக்குது. கிளைகள் வந்து நிறைய உருவாகிட்டே இருக்குது. அது வந்து இந்த சிருஷ்டி மரத்தை பற்றி நம்ம ஆழமாக புரிய வைக்கணும். இங்கே வந்து எல்லாருமே வந்து இறைவனோட குழந்தைங்க தான். ஆனால் இப்போ நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு அவரை நினைவு பண்ணணும். அப்போ தான் வந்து ஆத்மா வந்து சதோப்பிரதானம் ஆகும். அது வந்து மெயினாக வந்து நம்ம அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த சிருஷ்டி மரத்தை பற்றி புரிய வைக்கணும். அதற்காக தான் இங்கே வந்து ஜடமான ஒரு மரங்கள்லாம் இருக்குது. எல்லாமே நம்ம சிருஷ்டி மரத்தோட நினைவு சின்னம் தான் இந்த மரம் எல்லாமே. விதை வந்து மறைஞ்சிருக்கு, அப்புறமேட்டு தண்டு பகுதி, இதெல்லாம் வந்து கிளைகள், பழங்கள், இதெல்லாமே மரம். இந்த ஜடமான ஒரு மரம். இது வந்து உயிரோட்டமான இது வந்து சிருஷ்டி மரம். இந்த மரத்தை வந்து ஆழமாக மற்ற மதங்களில் இருக்கவங்களுக்கு புரிய வைக்கணும். நீங்களும் வந்து இந்த மாதிரி முக்திக்கு போக முடியும். இங்கே வந்து சோல் வேர்ல்டு இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து எல்லா மதத்துலேயும் இருக்கவங்களும் வந்து இந்த சிருஷ்டி, அதாவது நம்மளோட பரந்தாமம் வீட்டுக்கு வந்து எல்லாருமே போய் தான் ஆகணும். அப்போது அங்கே எல்லாருமே அங்கே தான் இருந்திருப்பாங்க. சத்தியுகம் திரேதாயுகம் கூட வந்திருக்காமல் இருக்கலாம். ஆனால் வீட்டுக்கு யாருமே போகாமல் இருக்கவே முடியாது. ஸோ வீட்டுக்கு வீட்டில் இருந்து தான் எல்லாருமே வந் வந்திருக்காங்க. அது எல்லா தர்மத்தில் இருந்தும், கிறிஸ்டியானிட்டியாக இருக்கலாம், முஸ்லீம், எல்லா தர்மத்தில் இருக்கவங்களும் வீடை பற்றி நல்லாவே தெரியும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இந்த வீட்டை பற்றி நல்லா வந்து புரிய வைங்க. அப்பையும் அவங்க புரிஞ்சிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த இப்போதைக்கு அவங்க வந்து புரிஞ்சிக்கக்கூடிய டைம் கிடையாது. அவங்க மேலே எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ட்ராமாவில் அவங்க இப்போ புரிஞ்சிக்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வீடை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. தேவி தேவதா தர்மத்தில் இருக்கவங்க அவங்க இந்த முக்தி, ஜீவன் முக்தியை பற்றியும் தெரிஞ்சுப்பாங்க. சத்தியுகத்தில் தேவதையாக நம்ம தான் இருந்தோம், தெய்வீக குணங்களை நம்ம தாரணை பண்ணணும் இப்போது. அதுலேயும் மெயினாக பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து புன் சிரிப்பாடாக இருக்கணும். இந்த ட்ராமாவோட ரகசியம் இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வெளியில் வரக்கூடிய மாயா, உள்ளுக்குள்ளே வரக்கூடிய மாயா எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இது வந்து ஒரு ட்ராமா தான். இதில் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் கிடச்சிருக்கு. இந்த ரோல் வந்து ரொம்ப உயர்ந்த ரோல். ஏன்னா இப்போ நம்ம இறைவனை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம், இறைவனை நினைவு பண்ணுறோன்னாலே நம்மளோட ரோல் வந்து நல்ல ரோல் தான். அதனால் இந்த புயல்கள் வரும்போது அதை ஈஸியாக ஜெயிக்கணும். அதுலேயும் பாபா சொல்கிறாங்க, இப்போ இந்த புயல் வரும்போது நிறைய பேர் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி அதை ஜெயிக்கிறாங்க. சில பேர் வந்து அதை ஜெயிக்க முடியாமல் தோத்துடுறாங்க. ஆனால் பரவாயில்ல, மீண்டும் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ட்ராமா வந்து இன்னும் முடியலை, அதனால் முடிஞ்சிருச்சு. யாருக்குன்னா இந்த அப்பாவை பற்றி நல்லா புரிஞ்சவங்களுக்கு. அது ஏன் முடியலைன்னா, அது கலியுகம் வரைக்கும் தான் இந்த ட்ராமா. சங்கம யுகம் வந்து அது வந்து ஒரு லீப் இயர், அது எக்ஸ்ட்ரா ஒரு யுகம் தான். அப்படின்னா வந்து ட்ராமா பார்ட் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன ப்ராக்டிஸ்னால் தேவதையாக ஆகிறதுக்கான ஒரு முயற்சிகள். நம்ம தெய்வீக குணங்களை தாரணை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதற்கு படிக்கணும். இப்போ வந்து நமக்கு படிக்கக்கூடிய டைம். இப்போது நம்ம நல்லா படித்து படித்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். தேவதை மாதிரி பேசி பார்க்கணும், தேவதை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதாவது புன்சிரிப்போடு இருக்கணும். அந்த பயிற்சிகள் வந்து பண்ணணும். இதில் யாரையும் நம்ம வந்து பார்க்காம, யார் மேலேயும் எந்த குற்றமும் இல்லை, எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டு இந்த முயற்சி வந்து பண்ணணும்.
அதற்கு மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து புரிய வைக்கணும். புரிஞ்சிக்க மாட்றாங்கன்னு இல்லாமல் யாராவது எங்கேயாவது தேவதா தர்மத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து புரிய வைக்கிறதுல, அதை புரிஞ்சிக்கிறதுல அதில் வந்து கவனம் கொடுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. மெயினாக இந்த படங்கள், இந்த படங்களை வச்சு புரிய வைக்கும் போது ஈஸியாக வந்து புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இந்த விஷுவல் வந்து தான் வந்து எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. நம்ம இல்லாத ஒரு விஷயத்த பேசுகிறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையாக இருந்துடக்கூடாது. அது அவங்க கற்பனை பண்ணுறதுக்கு, அவங்க யோசிக்கிறதுக்கு கூட இந்த படங்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் இந்த புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த படங்களை வந்து அவங்களுக்கு காமிங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதுலேயும் படங்களை வந்து சேமிப்பு பண்ணி வைக்கணும். அதாவது எந்த ஒரு இதுவும் நஷ்டமும் ஏற்படாத மாதிரி அதை துணியில் வந்து க்ரியேட் பண்ணுறது. இப்போது வந்து டெக்னாலஜிலாம் அதிகமாக வந்ததுனால எல்லாமே வந்து மாறிட்டுருக்கு. அந்த டைமில் வந்து அப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க, துணியில் வந்து க்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு. இப்போயும் நம்ம வந்து அதை க்ரியேட் பண்ணலாம். ஏன்னா அது வந்து துணி வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் அதோடய குவாலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமான நாட்கள் வந்து வரும். அதனால் அப்பா சொல்கிறது இந்த படங்கள் மெயினாக வந்து அதை சேவ் பண்ணி எல்லாருக்கும் புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டுக்கு கூட போங்க, வெளிநாட்டுக்கு கூட போய் வெளிநாட்டுக்கெல்லாம் போ போகும்போது அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க, இந்த நாடகம் இது வந்து எல்லா தர்மங்களும் ஒன்று சேரக்கூடிய இந்த சிருஷ்டி மரம், இதை பற்றி நல்லா புரிய வைங்க. அப்போது வந்து சொல்லுங்கள், இந்த எல்லா தர்மத்தில் இருக்கவங்களும் இங்கே வருவாங்க, நீங்களும் இங்கே வருவீங்க, அந்த அமைதி வந்து இங்கே உங்களுக்கு அனுபவம் ஆகும், அதை நினைவு பண்ணி நீங்கள் வந்து அனுபவம் பண்ண முடியும். அப்பா காட் ஃபாதர், எல்லையற்ற தந்தை தான் காட் ஃபாதராக இருக்கார் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி புரிய வைக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வந்து வரதானம் என்ன கொடுக்குறாங்கன்னா, இப்போது பச்சாதாபத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும். அதற்கு வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும். அந்த யோசிச்சக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்காம இருக்கலாமே அப்படின்னு பச்சாதாபப்பட வேணாம். பச்சாதாப அதிகமாக படுறோனாலே நம்ம வந்து கவனமாக இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். யோசிச்சு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா யோசிக்கணும். இந்த மாதிரி யோசிக்கலாமான்னு கூட யோசிக்கணும். அதுக்கு வந்து அந்த பவர் வேணும், அந்த அப்பாவோட அந்த சக்திகள். அப்போ தான் வந்து அந்த கண்ட்ரோலிங் பவர் வந்து வந்து நம்ம யோசிக்காமல் இருக்கப்போம். நெகட்டிவாக, வேஸ்ட்டாக, இல்லை இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கணும் நல்லா. அதை செஞ்சிடக்கூடாது, செயலில் வந்து செய்யாமல் இருக்கணும். அதுக்கு வந்து கவனம் கொடுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவோட ஸ்ரீமத்தப்படி நடக்கிறதுக்கு முழு முயற்சி பண்ணுங்க.
ஸ்லோகன் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வந்து இரக்கம் மனம் உள்ளவங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா ஞானம் சக்திகள் எல்லாத்தையும் யார் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான இரக்கம் உள்ளவங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. இந்த ஞானத்தை கொடுத்து எங்களை வந்து முழு இந்த சிருஷ்டியை பற்றி எல்லாத்த பற்றியும் சொல்லி எங்களை ஆடாமல் அசையாமல் மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.